கடந்த வாரத்தில் ஒரு தம்பதியை நான் சந்தித்தேன். அவர்கள் இந்து தம்பதிகள். இரவு 10 மணிக்கு என்னை பார்க்க வந்தார்கள். வேளாங்கண்ணிக்கு போக வேண்டும், அங்கே எங்களுக்கு அறை வேண்டும் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்கள் சொன்னார்கள், ஃபாதர், என்னுடைய கணவருக்கு இடது கையிலே வலி பல மாதங்களாக இருக்கிறது. இந்த வலியை போக்குவதற்காக எத்தனையோ மருத்துவர்களை போய் பார்த்தோம், ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. கடைசியாக நம்ம AVADI அந்தோனியார் இடத்தில் போய் ஜெபிக்கலாம். ஏற்கனவே நாங்கள் வந்திருக்கிறோம், அவ்வளவு அதிகமாக வந்ததில்லை. இந்த நோய் வந்த உடனே இந்த கை வலி தூக்க முடியாமல் அவஸ்தைப்படுகிற அந்த சூழ்நிலையில் ஒரு நாள் இங்கு வந்தோம். நானும் என் கணவரும் முழந்தாள் படியிட்டு ஜெபம் செய்து கொண்டிருந்தோம். அப்படி ஜெபம் செய்யும் போது வேறொரு தம்பதி சின்ன கை குழந்தையை கையிலே ஏந்தி கொண்டு அந்தோனியாருடைய சுரூபத்திற்கு அருகில் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். நானும் அதை பார்த்தேன். திடீரென்று அந்த கணவர் அந்த சின்ன குழந்தையை தூக்கி கொண்டு வந்து என் கையில் கொடுத்தார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவர்கள் யார், நான் யார், குழந்தையை எதற்காக கொண்டு வந்து என்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஒன்றுமே புரியாமல் தயக்கத்தோடு குழந்தையை வாங்கினேன். என் கை வேறு வாங்க முடியாது, வலி. ஆகையால் எப்படியோ நான் சமாளித்து வாங்கினேன். கொஞ்ச நேரம் அந்த குழந்தையை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது அந்த தந்தையை பார்த்து கேட்டேன், எதற்காக குழந்தையை என்னிடத்தில் கொடுக்க சொன்னீர்கள் என்று சொல்லி. அப்போது அவர் சொன்னார், அவர் கொடுக்க சொன்னார். அந்தோனியாருடைய சுரூபத்தை சுட்டி காட்டி அவர் கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொன்னார். எனக்கு புல்லரித்து போய்விட்டது. அந்தோனியார் அந்த குழந்தையை கையில் கொடுத்து குழந்தை இயேசுவையே கொடுத்த போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. அந்த நிமிடமே என்னுடைய இடது கை வலி இருக்கும் இடம் தெரியாமல் மறைந்து போய்விட்டது. அதை சாட்சியாக சொல்வதற்குத்தான் நாங்கள் இந்த நேரத்தில் வந்திருக்கிறோம் ஃபாதர் அப்படின்னு சொன்னாங்க. என்ன மாதிரியான ஒரு புதுமை பாருங்கள். அவர் கொடுக்க சொன்னார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இது நான் மட்டும் பார்ப்பதில்லை, பல பேர் இங்கே பார்க்கிறார்கள். ஒவ்வொரு வாரமும் பல புதுமைகளை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது கதைகள் அல்ல, அனுபவங்கள், அன்றாட அனுபவங்கள், உண்மை அனுபவங்கள். அதைத்தான் சாட்சியங்களாக தேர்ந்தெடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.